வணக்கம், நான் உங்கள் காப்பா. நம்ம மக்களுக்கு இயல்பாகவே ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, நம்மளுடைய அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்றதுல உணவும் உடையும் நம்மளுக்கு தாராளமாகவே இப்போ கிடைக்குது. கால சூழ்நிலைகள் மாறிடுச்சு இல்லைங்களா? ஒரு 80 70களில் இருந்த வறுமை இப்போ இல்லை. உணவுக்கு யாருக்கும் பஞ்சம் இல்லை பெருசாக. இருப்பிடம் அப்படின்றதுல கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, எலிவலையானாலும் தனி வலை அப்படின்னு ஒரு பழமொழிக்கு தக்கவாறு ஒரு சொந்த வீடு கட்டி போயிடணும் அப்படின்ற ஆசை எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே இருக்குது. அதாவது வந்து நடுத்தரம், உயர்குடி, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் எல்லார் மனதிலும் ஒரு சொந்த வீடு கட்டிடணும் அப்படின்ற ஒரு ஆசை. சொந்த வீடு ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வீடு கட்டலாமா அப்படின்ற ஆசைகளும் இருக்க தான் செய்யுது. அது நல்ல விஷயம்தான். இதை நாம் ஜாதக ரீதியாக அணுகும் பொழுது, ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு என்ன அமைப்பு இருந்தால் அவர் சொந்த வீடு கட்டுவார் அப்படின்னு அணுகிறப்ப நிறைய கணிதங்கள் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். சாதாரணமாகவே ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே நம்ம ராசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம சாதாரணமாக ராசி, நீங்கள் என்ன ராசின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ராசி என்னவோ அதைத்தான் உங்கள் ராசின்னு நாம் சொல்கிறோம். இப்போ உங்களுடைய ராசி என்னவோ அது நீங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நான் சொல்கிற ராசிகளை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். மேசம், மிதுனம், சிம்மம், துலா, தனுசு, கும்பம். இந்த 6 ராசிகளில் உங்களுடைய சந்திரன் இருந்தால், அதாவது வந்து இந்த 6 ராசிகள் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு கட்ட முடியும் உங்களால் ஈஸியாக. இல்லை உங்கள் குடும்பத்தில் இந்த ராசிகளில் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு நிச்சயம் உங்களால் கட்ட முடியும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எப்போ எடுக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் யாராவது ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ராசிகள் இருந்தாலே போதும், நீங்கள் சொந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான அனைத்து தகுதியும் உங்களுக்கு இருக்குது. சரி, மீதி இருக்கிற ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம். இந்த 6 ராசிகளும் சொந்த வீடே கட்ட முடியாதா அப்படின்னா, நீங்கள் கட்டி வாடகைக்கு விடுற அமைப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொந்த வீட்டில் இருக்க முடியாது, கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லாட்டினா உங்கள் குடும்பத்தில் நான் முன்னால் சொன்ன ராசிகளில் 6 ராசிகளில் யாராச்சும் ஒருத்தவங்க இருக்கணும். ஆக யாருமே குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த 6 ராசிகளில் எல்லாருமே அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களால சொந்த வீட்டில் வாழவே முடியாது. ஆனால் அவங்க நிறைய வீடுகள் கட்டி வாடகை விடலாம், அவங்களால இருக்க முடியாது, அவ்வளோதான். அதனால உங்களுடைய ராசிகள் என்னன்றதை பார்த்து நான் சொன்ன விஷயத்தோட பொருத்தி பாருங்க. நான் சொன்ன அந்த 6 ராசிகளில் உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அந்த ராசிகள் இருந்தால் உங்களால் சொந்த வீட்டில் வாழ முடியும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க.
உங்களுக்கு எப்போ வீடு கட்டணும் அப்படின்ற சிந்தனைகள் வருதோ அப்போ கட்ட ஆரம்பிங்க. அந்த சிந்தனைகள் எப்போ வரும் அப்படின்றத நீங்கள் யாராவது ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.